ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஓம் வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முனிவேல் அறிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரான நமதே. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகவே கேதவே நமோ நமகா. நமது மனித வாழ்க்கைக்கு தான் தேவை தேவை போராது போரவில்லை வேண்டும் வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. ஆகையினால் நட்சத்திரங்கள் மனிதருக்கு மட்டுமே, ஜாதகங்கள் மனித குலத்துக்கு மட்டுமே தேவைப்படுவதாக அமைந்துவிட்டது இந்த கலியுகத்திலே. ஆகையினால தெரிந்தோ தெரியாமலோ ஜாதக ரீதியாக ஒருவருக்கு தன் ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் உள்ள ஒரு ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்தால் அது சஷ்டாஷ்டக தோஷமாக காலங்காலமாக நின்று வேலை செய்யும். எந்த நேரத்தில் என்ன செய்யும் என்று சொல்ல முடியாது. இது சில பேர் ஒரு மன திருப்திக்காக இது அனுகூல சஷ்டாஷ்டகம், பிரதி அனுகூல சஷ்டாஷ்டகம் என்று சஷ்டாஷ்டகத்தை அட்ஜஸ்ட் பண்ணுகிறார்கள், சமாளிக்கின்றார்கள். இது தவறு. இப்படி ஜாதகம் பாராமல் பொருத்தம் பாராமல், உதாரணமாக மிதுன ராசியை எடுத்துக்கொண்டால் மகர ராசி எட்டாவது ராசி. இப்படி மீன ராசியை எடுத்துக்கொண்டால் துலா ராசி எட்டாவது ராசி. இப்படி ஒவ்வொரு ராசியிலிருந்து எட்டாவது ராசி, துலா ராசியிலிருந்து எண்ணும் பொழுது ஆறாவது ராசியாக மீன ராசி. அப்படி மகர ராசியிலிருந்து நீங்கள் எண்ணும்போது மிதுன ராசி ஆறாவது. ஷஷ்டு என்றால் ஆறு, அஷ்டகம் என்றால் எட்டு. சஷ்டாஷ்டக தோஷம் உள்ள ஜாதகங்கள் அநேகமாக இந்த காலத்திலே சேர்ந்து விடுகின்றது. அப்படி திருமண நாளின் போதோ நல்ல காலத்தின் போது சஷ்டாஷ்டகம் சந்திராஷ்டமம் இப்படி ஏற்பட்டு விடுகின்றது. ஏனென்றால் கணித்து சொல்வது அதில் ஆழ்ந்த நம்பிக்கையும் ஈடுபாடும் இல்லாமல் விடுபட்டு போவது என்பது சர்வசாதாரணமாக இப்போதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது என்ன செய்யும்? நமது காரியங்கள்லாம் நாம் நினைத்தது நடந்து விட்டது என்று நினைப்பார்கள். நாம் நினைத்தது மட்டும் நடக்கும். எத்தனையோ நடக்கப் போகின்ற துன்பங்கள் நினைக்காதது. துன்பத்தை யாரும் வரவேற்பதும் கிடையாது, அதை ரசிப்பதோ ருசிப்பதோ கிடையாது. இந்த துன்பங்கள் வந்தால் நம்மை சார்ந்தவர்களைத்தான் நாம் குற்றம் சாட்டுவோம்.
நமது உறவினர்கள், நமது நண்பர்கள், நமது கூட பணியாற்றுபவர்கள் இப்படி அவைகளை குறை சொல்லி குற்றம் சாட்டி அப்படித்தான் அதை கணக்கு போடுவார்களே தவிர ஜாதக ரீதியாக எப்படி வந்தது இந்த துன்பங்கள், எப்படி வந்தது இந்த கஷ்டங்கள், என்னதான் தசாநாதன், புக்திநாதன், அந்தர புக்தி, சூக்ஷ்ம புக்தி, சூக்ஷ்ம சூக்ஷ்மாதி புக்திகள் நன்றாக இருந்தாலும் சஷ்டாஷ்டகம் தன் வேலையை கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் செய்து முடித்துவிடும். புயல் மையம் கொண்டது என்று சொல்வார்கள், ஒரு நாள் கரையை கடக்கும். கரையை கடக்காமல் போனாலும் அந்த எதிரொலியான பயம் இருப்பது போல சஷ்டாஷ்டக தோஷமானது என்றைக்காவது ஒரு நாள் நாம் அதாவது அதை பற்றி நினைக்காமல் சரியான இறை சிந்தனை, தர்மம், பக்தி இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு நாள் வீசி புயல் காற்றாக மாறி அது கடைசி வரை நிம்மதியற்ற வாழ்க்கையை மனித குலத்துக்கு தருகின்றது. இப்படி அதற்கு ஒரு நிவர்த்தி, அதற்கு ஒரு நிவாரணம் எல்லோரும், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோரும் இன்று புரிந்து கொண்டு இன்று கார்த்திகை மாதம், அதாவது 7/12/2022 குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. ஒரு மனுஷனுக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் மலையளவாக இருந்தாலும் கடுகளவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்குத்தான் நமது புண்ணிய பாரதத்திலே எத்தனையோ திருத்தலங்கள் உண்டு. தெய்வீக வழிபாட்டு முறைகளும் பல கோடி முறை இருக்கின்றது. இதை நன்றாக மனதில் வைத்து கொள்ள வேண்டும். சில ஜாதகங்களை செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படி என்றும், சிலவற்றை நாகதோஷ ஜாதகம் என்றும் பல வகையான தோஷங்களை பற்றி சர்ப்பதோஷம், நாகதோஷம், காலசர்ப்பதோஷம், பித்ருசாபம், இப்படி பல கோடி சகட யோகம், இப்படி ஜாதகங்களை பார்க்கின்றோம், அதை தெரிந்து கொள்கின்றோம். உண்மையிலே மனிதர்கள் கடந்த பிறவியிலே, அதாவது முற்பிறவியிலே செய்த தவறுகளை சுட்டி காட்டுவதற்காகத்தான் நவக்கிரக மூர்த்திகள் ஜாதக கட்டங்களிலே தற்காலத்திலே எழுந்து அருளி மக்கள் தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அதை திருத்தம் செய்வதற்கும் உரிய அற்புதமான வழிபாடுகளை மேற்கொள்வது அது நமக்கு துணையாக நின்று உதவி செய்யும். பொதுவாக ஒருவருக்கு ஜாதக ரீதியாக ஒரு கிரகத்தின் மகாதிசை நடக்கும் பொழுது அந்த மகாதிசைக்கு புக்தி நாயகராக விளங்குவர் அவருடைய ஜாதகத்திலே 8ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய புக்தியாக இருந்தால் அந்த புக்தியும் அந்த ஜாதகருக்கு சஷ்டாஷ்டக புத்தி நன்மை கொடுக்காது. மேலும் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும் மாப்பிள்ளை பெண் ராசி அதிபதிகளோ லக்ன அதிபதிகளோ சஷ்டாஷ்டகமாக அமைந்தால் அதனால் பல பல குழப்பங்கள் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சஷ்டாஷ்டகம் என்பது தம்பதிகளுக்கு இடையே மட்டும் இல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள், ஊழியர்கள் என சமுதாயத்திலே பல தரப்பட்ட உறவுகளிலும் இது ஏற்பட்டு கொண்டிருப்பதனால்தான் ஒன்றாக இருக்கின்ற நண்பர்கள் பிரிந்து செல்வதும், ஒன்றாக இருக்கின்ற குடும்பங்கள் தனித்தனியாக பிரிவதும் பல கோடி காரணங்கள். இப்படி மேலும் இது பற்றி விளக்கங்கள் தெரிய வேண்டுமென்றால் ஒரு குரு வேண்டும். அந்த குருவை தேடுங்கள். உங்களுக்கு குரு இல்லை என்றால் எல்லோரும் நம்பிக்கையுடன் அண்ணாமலையாரையே இஷ்ட தெய்வமாக குல தெய்வமாக நீங்கள் பிடித்து கொண்டு உங்களது குருவை நீங்கள் தேட முயற்சி செய்யுங்கள். எங்களது குருவை பற்றித்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். எங்கள் குரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை எங்கள் குரு பார்க்காத சொல்லாத சித்தர்களை பற்றியோ மகிமைகளை பற்றியோ கிடையாது. எல்லா சித்தர்களும் வாத்தியார் சொல்லுவார், பாம்பின் கால் பாம்பறியும். எல்லா சித்தர்களும் ஒரு முகமாக நோக்கியே பயணம் செய்வார்கள். ஆகையினால சித்தனுடைய எண்ணம் எப்பொழுதும் சிவபக்தியிலே சிவனையே கொண்டு இருப்பதனால் சித்தன் இருக்கும் இடத்தில் சிவன் இருப்பான். சிவன் வைத்து விட்டால் சித்தன் வருவான் என்று சொல்ல முடியாது. ஆகையினால் நம்பிக்கை இருந்தாலும் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ஜாதகத்தை நாம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் சூரிய உதயம் நாம் முழித்திருந்தாலும் தூங்கிக் கொண்டிருந்தாலும் உறங்கிக் கொண்டிருந்தாலும் சூரியன் எப்படி பகல் காலத்தை ஓட்டுகின்றானோ இரவு காலத்தை ஓட்டுகின்றானோ அதுபோல் தன் வேலையை அந்தந்த ஜாதகமானது செய்யும். ஆகையினால இது கண் தெரியாதவர்களுக்கு பொருந்தாது. காரணம், இருட்டு பகல் இரண்டையும் ஒன்றாக கொண்டு செல்கின்றார்கள். அவர்களுக்கு உள்ள ஒரு சுத்தமான எண்ணங்கள் சாதாரண ஆளுக்கு இருப்பது என்பது கிடையாது. ஏனென்றால் கண் பார்வையினால் பல கோடி எண்ணங்கள், ஆசைகள் இப்படி எல்லாம் வந்து விடுகின்றது. ஆனால் குருடர்களை மதிக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும். அவர்களுக்கு இன்று உதவி செய்வதும், ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதும், புது காலணி, குடை, செருப்பு, படுக்கை, பாய் எல்லாவற்றையும் புதுமையாக கொடுத்து அவர்களுக்கு தேவையான உணவு சாதனங்கள் இருக்க இடம் வசதி செய்து கொடுப்பதும் நல்ல வழிகாட்டும். இன்று ஊனமுற்றோருக்கு செய்வது புண்ணியமானது, பல கோடி தலைமுறைக்கு நமக்கு வரும். ஆனாலும் இன்று சஷ்டாஷ்டக தோஷ நிவர்த்திக்கு உரிய நல்ல நாள். ஆகினால் ஒரு ஜோதிடர், ஒரு வித்வான், ஒரு கெட்டிக்காரர்களை கொண்டு உங்களது ஜாதகத்தை தினமும் கணிக்கக்கூடாது. ஒரு முறை கணித்து பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு புத்தகத்தில் எழுதி வாங்கி வைத்து விட்டோம், ஜாதகம் தயாராகிவிட்டது என்று நினைக்கக்கூடாது. ஒரே குடும்பத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் சஷ்டாஷ்டக தோஷம், தாய்க்கும் பிள்ளைக்கும் சஷ்டாஷ்டக தோஷம், கணவனுக்கும் மனைவிக்கும் சஷ்டாஷ்டக தோஷம். அநேகமாக 95% அப்படி அமைந்து விடுகின்றது. இதுதான் விதி. ஆகையினால நீங்கள் இப்பொழுதாவது தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய இறை நம்பிக்கையுடன் தான தர்மங்களை செய்து உங்களுடைய நித்திய கடமைகளை தர்மத்தையும் பூஜைகளும் இறை பூஜைகளையும் செய்து வந்தால் கண்டிப்பாக சஷ்டாஷ்டக தோஷம் தாக்காமல் இருக்கும். அப்படி தாக்கினாலும் கடுகளவாக மாற்றி உங்களை காவந்து செய்யும். இன்று ஆண்கள் நல்லெண்ணெய் தேய்த்து தெற்கு திசை நோக்கி ஸ்நானம் செய்வதால் மிக உத்தமமான ஆரோக்கியமான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நல்ல செய்தி உங்களது சுற்றம் மற்றும் உறவினர்கள் அலுவலகத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வரும். அற்புதமான, அதாவது வழக்காடும் துறை வக்கீல்கள் நீதிபதிகளுக்கு ஏற்றம் தரும் அற்புதமான சஷ்டியுடன் கூடிய சனிக்கிழமை எடுத்த காரியத்தில் வெற்றியும் உயர்ந்த பதவியும் பதவி உயர்வும் கிடைக்கின்ற நீதிபதி காவலர்கள் ஜனாதிபதி முதல் பல நாடுகளிலே இருக்கின்ற பிரதம மந்திரி ஜனாதிபதி அதிபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். காக்கைகளுக்கு, குறிப்பாக அண்டங்காக்கைகளுக்கு உணவிடுவதல் நிரந்தரமான நல்ல செய்தியை கொடுக்கும். தனி சன்னதி கூடிய சனீஸ்வர பகவானை வணங்குவதும் 8 முறையில் 8, 17, 26, 35, 44 என்கின்ற அளவிலே நல்லெண்ணெய் விளக்கு, எள்முடிச்சு தூபம், மந்தவேக கச்ச தூபம் ஏற்றி வழிபடுவதால் சனீஸ்வர பகவானுடைய உதவி கண்டிப்பாக நிரந்தரமாக கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.